அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த வீடியோ வந்து துபாயோடைய வீடியோங்க. துபாயில் வந்து வரலாறு காணாத அளவுக்கு மழைகள் பெ பொழிஞ்சிருக்குதுங்க. துபாய் ரோட்டை பார்த்து தலை சீவன காலம் ஒரு காலம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா துபாய் ஃபுல்லாகவே மழைநீர் ஃபுல்லாகவே வந்து சுழண்டு போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு மழைகள் பொழிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் கூட இந்த வந்து மழைகள் பொழிஞ்சிருக்கா அப்படிங்கிறது துபாயே ஆச்சரியப்படுற அளவுக்கு துபாய் மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்படி இந்த அளவுக்கு மழைகள் பொழிஞ்சது வந்து வரலாறுலேயே இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா துபாயில் வந்து மழைகளே பொழியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி மழைகளே பொழிஞ்சாலும் சிம்பிளாக தான் மழைகள் பொழியுமாங்க. அதோடு சரி, அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் மழைகள் பொழியுமா. ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு இந்த அளவுக்கு மழைகள் பொழிஞ்சது துபாய்க்கு இது முதல் அடிங்க. இது நம்ம இந்தியாவில் குடிநீருக்கு கூட இப்போ ரொம்ப பஞ்சகாலமாக இருக்குது இன்றைக்கி நம்ம இந்தியா காலங்கள். இது வந்து இயற்கையோட விதிமுறை. ஆனால் துபாயில் இந்த அளவுக்கு மழைகள் பொழிஞ்சு துபாயே வந்து கிடு நடுங்க வச்சிருக்குதுங்க. மழைகள் நடந்து கூட போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மழைகள் பொழிஞ்சு காரெல்லாம் அரை கார் அளவுக்கு நனைஞ்சு முழுகி போயிடுச்சுங்க. இந்த ரோட்டு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒதுங்க கூட முடியாது, அந்த அளவுக்கு காரு வாகனமெல்லாம் போகுமாங்க. ஆனால் இப்போ துபாய் ரோட்டில் வந்து காரு வாகனம் கிடையாதுங்க. மழை நீர் தான் இடம் தான் இடம் கொடுக்காம நிற்கிதுங்க. அந்த அளவுக்கு மழைகள் பொழிஞ்சிருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்து, துபாயோடைய வீடியோவை முழுமையாக பார்த்து எங்களுக்கும் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சரி, கரெக்டு. மொத்தமாக லாஸ் ஆயிடலாம். என்ன இல்லைண்ணே அமுகு
ஒன்றும் முடியாது, வாங்க. அண்ணா, இந்த இதை அவுத்து எடுத்துகிட்டு போய்டுமா?
ஒரு முடிஞ்சுலன்னா நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
பார்த்து வாங்க.
இது இப்படி போவோம். என்ன
இல்லை, இந்த இதை கவர் பண்ணுவாங்க.
இல்லை, நல்ல நல்ல ஆளா.